ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொரியர் வந்திருக்கு. நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா அது மெட்ராஸ்லேருந்து வந்திருக்குது. நம்ம காங்கிரஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்குது. என்னென்னு பிரித்து பார்க்கலாம். நம்ம பார்க்கலாம் இருங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது என்னென்னா, எனக்கு நேற்று வந்து சென்னை ஆஃபீஸ்லேருந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி தாமஸுக்கு உங்களுக்கு ஒரு கொரியர் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஐஎன்டிசி தொழிற்சங்க ஆஃபீஸ்லேருந்து. இருந்தாலும் அதுதான் நினைக்கிறேன். பார்க்கலாம். நம்ம இப்போ திறந்து பார்த்தோம்னா என்ன எல்லோருக்கும் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஆர்வமாக இருக்குது. சரி, நம்ம வந்து ரொம்ப ஆர்வத்தோடு பயபக்தியோடு நம்ம எடுத்துகிட்ருக்குறோம். என்னவா இருக்குன்னு நினச்சிட்டு அநேகமாக வந்து சென்னையிலேருந்து வந்து வந்திருக்குது. ஆனால் அனுப்புகிறேன்னாங்க, என்னென்னு சொல்லலை. இருந்தாலும் வந்து அதை நம்ம ஃபுல்லாக பிரித்து பார்க்கலாம். ஏன்னா வந்து அவங்க சொல்லலை, தாமஸ் உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்புகிறோன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து என்னென்னு தெரியல. கரெக்டாக நம்ம வந்து ஆர்வமாக இருக்குது, பிரித்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க உங்களுக்கு மாதிரி எனக்கு ஆர்வமாக இருக்குது என்ன இருக்குன்ட்டு. வா, என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இதில் என்ன இருக்கு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்ட தெற்கு தொகுதி, அதாவது ஐஎன்டிசி தொழிற்சங்கத்துக்கு இந்த மாதிரி இ ஃபார்ம் வந்து நமக்கு வந்து உரிமம் கொடுத்துருக்காங்க. எனக்கு, அதாவது எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த நலவாரிய கார்டுக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ணி வந்து கொடுக்குறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்களா, ஐஎன்டிசி என்னுடைய ஃபோட்டோ அதில் இருக்குது. சைன் போட்டிருக்காரு அவர், சார் போட்டிருக்காங்க, தலைவர் போட்டிருக்கிறாரு. இதை வந்து நான் வந்து உங்கள் அரசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலாளர் நல சங்கத்தில் போய் ஆஃபீஸில் கொடுத்து இதை பதிஞ்சுக்கணும். லைனாக ஒன்றா கொடுத்துருக்குறாங்க. பதிஞ்சிச்சுன்னா இந்த இது ஸ்டார்ட் பண்ணலாம். நன்றி.